வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டே இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லிக்கு மிக சிறந்த ஒரு ஆஃபர்னே வச்சுக்கலாங்க. இன்னைக்கு நாள் அவங்களுக்கான நாள், வச்சு செய்யலாம் ராஜேஸ்வரி, அப்படியே சும்மா துடிக்க துடிக்க செய்யலாம். அந்த அளவுக்கு ராஜேஸ்வரி பண்ண எல்லாத்துக்கும் அவளை சும்மா செஞ்சு விடலான்னா பார்த்துக்கோங்களேன். அவ பண்ணது கொஞ்சம் நெஞ்சமா அவங்க பண்ணா சும்மா அப்படி இப்படி நொப்படின்னு சொல்லிட்டு எந்த பக்கம் பார்த்தாலும் கஷ்டப்படுத்தினே இருந்தா. இதனால மனசு உடஞ்சு போனா நம்ம மல்லி இருந்துட்டு நிறைய டைம் கதறி கதறி அழுந்திருக்காங்க. என்னடா நம்ம வாழ்க்கை எப்படி ஆயிடுச்சு, நம்மள மட்டும் ஏன்டா அந்த மாதிரி அப்படி பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க பண்றது, நல்லவங்கள எப்பவுமே இந்த உலகத்துல பிடிக்காது யாருக்குமே. நம்ம மல்லி ரொம்ப நல்லவங்கள, அதனால யாருக்கும் பிடிக்கலைங்க. அதுதான் உண்மையான ஒரு விஷயம். நேர்மையா இருந்தா யாருக்கும் பிடிக்காது அவ்வளவு சீக்கிரம். அதே சேஞ்ச் அப் தட்டுன்னு ஆமாஞ்சாமி ஆமாஞ்சாமி போறாங்க பாருங்க, இவங்க குட் பர்சன், இவங்க தானே நம்மளுக்கு எல்லாமே, இவங்க நம்மளுக்கு எல்லாமே ஆதரவா பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் அப் தட்டுவாங்க. ஆனா நம்ம மல்லி அப்படி இல்லைங்க. மல்லியை பொறுத்த வரைக்கும் தப்புன்னா தப்பு, ரைட்டுன்னா ரைட்டு, அதுதான் அவங்களோட பாலிசி. இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு நம்ம மல்லி பண்ற ஒரு எல்லா விஷயமும். அதே சமயத்துல ரஞ்சித் வந்து ஒரு பக்கம் என் வாழ்க்கையில எப்படியான என் மாமனை கல்யாணம் பண்றோம்னு நினைச்சிருந்தா திடீர்னு வீட்டை விட்டு போனா ஐ ஜாலி, இனிமே அவளை டைவர்ஸ் பண்றதை பத்தி ராஜம்மா பேசியிருந்தாங்க. டைவர்ஸ் பண்ணுவாங்க, அடுத்து எனக்கு தான் டும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நான் சந்தோஷமா இருந்தா திடீர்னு எல்லாமே ஒரு பக்கம் இல்ல பொய்ன்னு சொன்னா அந்த நேரத்துல என் மனசு தாங்குமா, ஏன்னா எவ்வளவு கஷ்டப்படுவேன், இதை எதான யோசிச்சாங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனதளவில் ஒரு பக்கம் ரொம்பவே டிப்ரெஷன் ஆறானா பாத்துக்கோங்களேன். என்னங்க பண்றது, இந்த மாதிரி கஷ்டம் வர்றது எல்லாமே சகஜம் தான். நாம தான் எல்லாத்தையும் ஒரு பக்கம் மேலும் மேலும் புரிஞ்சுக்கிட்டு சரி ஓகே இப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகலாம் அப்படி போகலாம்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மெண்ட்ல போய் ஆகணும். அந்த மாதிரி தான் இப்போதைக்கு காலம் கடந்து போயின்னு இருக்குன்னா பாத்துக்கோங்களேன். அதே சமயத்துல ரஞ்சிதாவோட தொல்லை தாங்க முடியல. ராஜு கிட்ட போயிட்டு, என்ன ராஜம்மா நம்மளை பார்த்து இப்படி ஜூஸ் போட சொல்றாங்க, அதுவும் இல்லாம இந்த அன்னபூரணி கிளவி முன்னவே தரையை தொடக்கி வச்சிட்டாலே வேணும்னே தான் அவ காலை தட்டி விட்டா, நான் பார்த்தேன், நானும் அதை பார்த்தேன், விஜயும் அதை பார்த்தான், என்ன பண்றது, இன்னைக்கு நாள் அவங்களுக்கு சாதகமா இருக்குது, அதனால தலை எழுத்து தரையை தொடக்கிறதுல எல்லா வேலையும் செஞ்சு எனக்கு உடம்பு அப்படியே இடுப்பெல்லாம் ரணகலமா வலிக்குது அப்படின்னு சொல்லிட்டு அழுறாங்க. ஒரு பக்கம் விஜய் என்ன, என் அக்காவை எப்படி இருந்த அக்காவை இப்படி வேலை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றாரு வெளியே. ஆனா உள்ளுக்குள்ள சந்தோஷமா இருக்கு, என் மல்லி எவ்வளவு கஷ்டப்படுத்துறேன், அனுபை அனுபை அனுபை, என் அக்காளுக்கு என்னைக்கு தான் கரெக்டான பனிஷ்மெண்ட் நான் கொடுக்க முடியாதெல்லாம் கொடுக்குறீங்க, ஆனந்தம் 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 அந்த மாதிரி சந்தோஷமா இருக்காங்க. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அண்ணா பொண்ணு இருக்காங்களா, அடுத்து டான்ஸ் விஜயும் மல்லி சேர்ந்து டான்ஸ் ஆடணும்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அப்படியே சும்மா டான்ஸ் ஆடுறாங்க பாருங்க. அப்படியே வேற லெவலில் இருக்கு. ஒரு பக்கம் கட்டி புடி கட்டி புடிட்டா கண்ணாலா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டு பாடினாருக்காங்க. உடனே நம்ம வெண்பாக்குட்டி சென்ட்ரல் போய் டான்ஸ் ஆடுறாங்க. மூணு பேரையும் பார்த்து அப்படியே சும்மா மெய் சிலிந்து போயிட்டாங்க. நம்ம ராஜேஸ்வரி சந்தோஷமா இருக்கான், என் தம்பி சந்தோஷமான வாழ்க்கை அமைஞ்சிட்டு இருக்கு, இப்படியே நம்ம விட்டுறலாமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்க வர்றாங்க. திடீர்னு ரஞ்சிதம் வந்து என் வாழ்க்கையே போச்சு, அவளுக்கு மட்டும் நல்லா இருக்கா, அதை கெட்டவே அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல உடனே ஆமா என்னையும் அவ ரொம்ப இது பண்ணிட்டா, அவ இந்த மாதிரி சந்தோஷமா இருக்கக்கூடாது, இருக்க விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி ஒரு பக்கம் வாக்குறுதி எடுக்கிறாங்க. அடே என்னடா உங்க பிரச்சனை, யாருன்னா ஒருத்தர் நல்லா இருந்தா கண்ணு பொறுக்க மாட்டேங்குது, அப்படியே கண்ணு கட் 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 கட்டுன்னு அடிக்குது ஒரு பக்கம். பாத்துக்கலாம் பாத்துக்கலாம். அதே சமயத்தில் திடீர்னு சந்திரகாந்த மேடம் மாஸ் என்ட்ரி கொடுக்குறாங்க. மிஸ்டர் ராஜேஸ்வரி உங்களை அரெஸ்ட் பண்ண போறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உங்க விஜய் கம்பெனி இருக்குல்ல, அதில் வந்து நீங்கள் நிறைய கொட்டேஷன் ஆட்டியா போட்டு இந்த மாதிரி பண்ணாதான் அந்த கம்பெனிலேருந்து புகார் வந்திருக்கு, எனக்கே தெரியாதேக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் ஷாக்கிங்கில் இருக்க உடனே மேனேஜர் வராரு, ஆதாரத்தை வந்து காட்டுறாரு. இந்த உங்க அக்கா தான் எட்டுன்னு போய் எல்லாத்தையும் கொடுத்ததுன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட காட்டுறாங்க. அக்கா நீங்களா, நான் தோக்கிறது உங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா, காசு காசைப்பட்டு இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்றீங்களா, காசு கெட்டுருந்தா நானே துச்சமாக தூக்கி போட்டுவேனேக்கா, ஏன் இந்த மானங்கெட்ட பொழப்பு, ஏன் இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க உடனே என்ன பேசுறது என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தெரியாம வாயடிச்சு போய் பேதலடிச்சு போய் சைலண்டாகவே நின்று இருக்காங்க. நான் பண்ண தப்பு தான்டா, நான் பண்ண தப்பு தான், என்ன பண்ணட்டும் சொல்லு பார்க்கலாம், என் வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் நானா செதுக்கினதுடா அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் டைலாக் ஒன்று இருக்காங்க. டேய் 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 இது மாதிரி எல்லாம் என்கிட்ட பேச்சாத டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் இருக்கு. இதெல்லாம் சீக்கிரம் முடியுமா முடியாதா, அந்த பிரச்சனை இப்படியே தொடருமா அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஒரு குட்டி கதை ஸ்டோரி சொல்ல போறீங்க. அது என்னடா ஸ்டோரி அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த அதிகாரி இருக்காங்களா அவங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும். இந்த மாதிரி தான் நடந்திருக்கு, இந்த மாதிரி பிரச்சனை இந்த வீட்டில் இருக்கு, இதெல்லாம் இப்படி தான் சமாளிச்சாகணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் தெரிஞ்சு இருந்தும் அவங்க வந்து ஏன் சைலண்டா இருக்காங்கன்னா ஒரே ஒரு விஷயம், ஒரே ஒரு குறிக்கோள் தாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாத்தையும் பார்த்துக்கலாம், எவ்வளவோ பார்த்தாச்சு வாழ்க்கையில, இனிமேல் பார்த்துக்கிறதுக்கு எவ்வளவோ இருக்கு, எல்லாத்தையும் நாம தான் சமாளிச்சாகணும், வேற வழி இல்லை, வேற ஆப்ஷன் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த குறிக்கோள்ல தான் இருக்காங்க. அடுத்து என்ன பண்ண போறாங்க, ஏது பண்ண போறாங்க, அவங்களோட ஒவ்வொரு மூமெண்ட்டும் எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பார்த்து கண் கூட தெரிஞ்சுக்க தான் போறோம். நீங்களும் தெரிஞ்சுக்க தான் போறீங்க. இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ, இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நீங்க டெய்லியும் பார்க்கணுமா, அதுக்கு நீங்க பண்ண வேண்டியது நிறைய விஷயம் இல்லைங்க, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணால் மட்டும் போதும். சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் போட்டுனா நம்ம மல்லி ஏன்டா எப்போ பார்த்தாலும் சோகமே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மல்லி ஒரு பக்கம் கஷ்டப்படுத்தி கஷ்டப்படுத்தி அவங்கள மனதளவில் ரொம்பவே புண்படுத்திட்டு இருக்காங்க. அவங்க என்ன மீண்டு வரல, ஐயோ நம்மளை பார்த்து இப்படி சொல்லிட்டாங்களே, மயக்கி விஜய் ஏதோ நம்ம கரெக்ட் பண்ணி அவங்களோட குழந்தை குட்டி பெத்துற மாதிரியே சொல்லிட்டாங்களே, எனக்கு இன்னும் மனசு வலிக்குதுடா, ரணகலமா இருக்கு, அந்த ரணத்திலே நான் சத்துருவம் போல இருக்கு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம். வந்தனம், வருகை தருக. Tata, bye bye.